ஓம் அமிர்தேஸ்வரிய நமக. ஒரு கையில உங்களுக்கு காயம் இருக்கு, இல்ல கையில வலி இருக்கு, அந்த கையில கட்டு போடணும் அப்படின்னா உங்களுடைய இன்னொரு கை அதுக்கு உதவி செய்யுது இல்லையா? அது எதையுமே யோசிக்கிறது இல்லை. ஏன்னா இந்த கை சரியாகணும், அந்த கை சரியாகணும் அப்படின்னா நம்மளோட இன்னொரு கையை பயன்படுத்தி தான் ஆகணும். அது எதையுமே யோசிக்காம எப்படி ஆட்டோமேட்டிக்கா இந்த கையில அடி பட்ட உடனே இந்த கை ஓடி வந்து அதை அணைக்குதோ, நம்ம மாதிரி இருக்கிற சக ஆத்மாக்களை, சக மனிதர்களை நம்ம இன்னொரு கை மாறி போய் அணைக்கணுமா? அவங்களுக்கு தேவையான நன்மைகளை, நம்ம உதவிகளை எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம நம்ம செய்யணுமா? சோ நீங்க உதவி செய்யறது கூட எதையுமே எதிர்பார்த்து செய்யறதா இருக்கக்கூடாது. எதிர்பார்க்காம இறைவனுக்காக நான் செய்யறேன்னு இருக்கணும். நீங்க செய்யற உதவி கூட சரியான ஆளுங்க கிட்ட தான் செய்யணும். ஆல்ரெடி இருக்கிறவங்களுக்கு நீங்க செஞ்சா பிரயோஜனமே கிடையாது. உண்மையாவே யார் நீட்ல இருக்காங்கன்னு பார்த்து செய்யறது தான் உத்தமமான உதவியாகும். ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you universe.